ராசிக்கும் 14 ஆதாயம் 2 விரயம். கடக ராசிக்கு 14 ஆதாயம் 8 விரயம். சிம்ம ராசிக்கு 11 ஆதாயம் 11 விரயம். தனுசு ராசிக்கும் மீன ராசிக்கும் 5 ஆதாயம் 5 விரயம். மகர ராசிக்கும் கும்ப ராசிக்கும் 8 ஆதாயம் 14 விரயம். ஆக கூடுதல் ஆதாயம்ங்கிறது இந்த வருஷம் 65, விரயம் 59. நட்சத்திர கந்தாய பலன் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கந்தாயம் வந்து ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் முறையே 3 3 இலக்கம் இருக்கும். அந்த 3 இலக்கத்துல முதல் கந்தாயம்ங்கிறது சூன்யமா இருந்தது அப்படின்னா முதல் 3 மாசம் இந்த வியாதி வரும். ரெண்டாவது உள்ள கந்தாயம் சூன்யமா இருந்தது அப்படின்னா கடன் தொல்லை இருக்கும். மூன்றாவது இதுல சூன்யமா இருந்தது அப்படின்னா சொல்ப பலன் கிடைக்கும். அந்தந்த நட்சத்திரக்காரர்கள் அந்தந்த இதை கேட்டுக்கணும். அஸ்வினி நட்சத்திரத்துக்கு 301, பரணி 614, கிருத்திகை 122, ரோகிணி 400, மிருகசிருஷம் 713, திருவாதிரை 221, புனர்பூசம் 504, பூசம் 012, ஆயில்யம் 320, மகம் 603, பூரம் 111, உத்தரம் 424, ஹஸ்தம் 702, சித்திரை 210, சுவாதி 523, விசாகம் 001, அனுஷம் 1314, கேட்டை 622, மூலம் 100, பூராடம் 413, உத்ராடம் 721, திருவோணம் 204, அவிட்டம் 512, சதயம் 020, பூரட்டாதி 303, உத்திரட்டாதி 611, ரேவதி 124. மேல இந்த வருஷத்தினுடைய இடைக்காடர் அப்படிங்கிற சித்தர் அவர் அருள செய்த அந்த பலன் வெண்பா அப்படிங்கிறது என்னன்னா, விஸ்வாவசு வருடம் வெள்ளாண்மை ஏறும், பசுமாடும் ஆடும் பலிக்கும், சிசுநாசம் மற்றையரோ வாழ்வார்கள், மாதவங்கள் மீறுமே உற்றுலகினல்ல மழையுண்டு. அதாவது இது வந்து இடைக்காடர் அப்படிங்கிற சித்தர் அருள் செய்த அந்த வெண்பா. இந்த விசுவாவசு வருஷத்திய பலன் என்னன்னா, இந்த வருஷம் மத்தியில் பயிர்கள் விருத்தி அடையும், திருட்டு பயமும் வியாதியினால ஜனங்களுக்கு கொஞ்சம் சொல்ப பலன், வியாதி வந்து அதிகமா வந்துட்டு இருக்கும். ராஜா சூரியன் அப்படிங்கிறவரோட அந்த பலன்.
அந்யோன்யவைரம் க்ஷுதிபாலகானாம் நாத்யம்புமுச்சந்தி பலாசகாश्च ராஜஞ்ச சத்ருபயம் பிரஜானாம் லோகாக்னிபாதாப்த பதௌ பதங்கே. அதாவது ராஜாக்கள் ஒருவருக்கொருவர் விரோதம் அடைவார்கள், சொற்ப மழை வருஷிக்கும். ராஜாக்கள் சத்ருக்கள் அக்னி மூன்றாலும் ஜனங்கள் பயமடைவார்கள். மந்திரி சந்திரன் பலன். சுவிருஷ்டி சர்வசஸ்யாதி பலிதானி பவந்தி ச க்ஷேமாரோக்யம் சுபிக்ஷஞ்ச ஜாயதே சசி மந்திரினி. நல்ல மழை வருஷிக்கும், இந்த பயிர்கள் விருத்தியடையும், மக்களுக்கு க்ஷேமமும் ஆரோக்கியமும் உண்டாகும், தேசம் சுபிக்ஷமாய் இருக்கும். அடுத்தது சேனாதிபதி சூரியன் பலன். அதிக்ரோதா நராணாஞ்ச ஸ்வல்ப ஸ்வல்ப விருஷ்டிர்மஹத்பயம் ரக்ததான்யாஸ்து பலிதம் ரவௌ சேனாதிபேஷதி. மனிதர்களுக்கு அதிக கோபம் பயம் உண்டாகும், சொற்ப மழை வருஷிக்கும், சிகப்பு தானியங்கள் பலிதமாகும். அடுத்தது அர்காதிபதி சூரியன் பலன். ஸ்வல்பம் தானிய பலம் வருஷம் ஸ்யாது கண்டமண்டலே அர்க்கக்ஷயம் பகுக்ஷீரம் சூரியேர்காதிபேஷதி. இளம் வித்தான தானியங்கள் சொற்பமாய் பலிக்கும், பால் விருத்தியாகும், விலை மலிவடையும். மேகாதிபதி சூரியன் பலன். மத்தியவிருஷ்டர் மத்தியசஸ்யம் கண்டவிருஷ்டிஷ்ச ஜாயதே ரக்தசஸ்ய சமிருத்யாஸ்து ரவௌ மேகாதிபேஷதி. மழையும் பயிரும் சொற்பமாய் இருக்கும், சிவப்பு தானியங்கள் விருத்தியடையும், சில தேசங்களில் அதீத மழை ஏற்படும். அடுத்ததா சஸ்யாதிபதி குரு பலன். பவந்திகா வசுதுகாஹ பலிதா தான்ய ஜாதய நீதியுக்தா சதா பூபாஹ ஜீவே சஸ்யாதிபேஷதி. பூமியில் எல்லாம் பலிதமாகும், பசுக்கள் அதிக பால் கொடுக்கும், அரசர்கள் நீதியாக இருப்பார்கள். அடுத்ததா தானியாதிபதி செவ்வாய் பலன். மகார்க்கம் மத்திய சஸ்யம்ச்ச ரௌத்ரசஸ்யம் பகும் பலம் பகு ரக்தபூமிஸ்து பலிதா குஜே தானியாதிபேஷதி. பயிர்கள் மத்தியமமாக இருக்கும், விலை மலியும், வரகு கம்பு முதலான சொற்ப தானியங்கள் அதிக விளைச்சலை கொடுக்கும், சிகப்பு பூமி பலிதமாகும். அடுத்ததா ரசாதிபதி சனியினுடைய பலன். ரசேஷ்யவரே சூரிய சுதே தரித்ரியாம் சுதுர்லபான்யச்ச ரசானி தானி சுகந்த வஸ்தூனி பலேக்ஷுகந்த மூலானி சாந்தியாது சுலபம் புவிஸ்து. வாசனாதி திரவியங்கள், பழங்கள், இந்த கிழங்கு வகைகள்லாம் அந்த விளைச்சல்கள்லாம் மத்தியமமாக இருக்கும். நீரசாதிபதி புதன் பலன்.
காருத்யாதீனி ரத்னானி சுவர்ணானி விதானி ச உபத்யந்தே பகூன்யஸ்மின் நீரே சௌமியே நீராசி பேசதி. நானாவித ரத்னங்களும் தங்கமும் அதிகமாக உண்டாகும். அடுத்ததா இந்த கலியுகத்தினுடைய லட்சணம் என்ன அப்படின்னா, மக்கள் தங்களுடைய கர்மாக்களை செய்யறதுல கொஞ்சம் தடங்கள்லாம் ஏற்படும். துஷ்டர்கள் சாதுக்களை துன்புறுத்துறதுலயே ஈடுபட்டு இருப்பாங்க. அதே மாதிரி பெரிய மேகங்கள் குறைந்த அளவிலேயே மழையை கொடுக்கும். இது இந்த கலியினுடைய லட்சணம். மேல குரு பகவான், குரு சார பலன். குரு பகவான் இந்த வருஷம் சித்திரை மாசம் 27ஆம் தேதி வரை ரிஷப ராசியில் இருக்கிறார். 28ஆம் தேதி மிதுன ராசிக்கு பயிற்சியாகி மறுபடியும் அதிசாரமா புரட்டாசி மாசம் 22ஆம் தேதி கடக ராசிக்கு பயிற்சியாகி மார்கழி மாசம் 6ஆம் தேதி வக்ரகதியில மிதுன ராசிக்கே திருப்பி வந்துடுறார். இந்த வருஷம் முடிய மிதுன ராசியிலே இருக்கார். இந்த மிதுன ராசியில் இருப்பதன் பலன், அரசர்கள் யுத்தத்தில் பிரியமுள்ளவர்களாக இருப்பார்கள். பூமியில் பீதி உபாதையும் பயிர் கெடுதியும் சில இடங்களில் மழை அதிகமாகவும் வருஷிக்கும். அதிசாரமாக கடக ராசியில் இருப்பதன் பலன் என்னன்னா, பசுக்கள், ஆடுகள், மாடுகள், இந்த பசுக்கள் ஆடுகளுக்கும் பால் விருத்தியாகும், பயிர்கள் செழிப்பாக இருக்கும். அனைவரும் அவரவர்களுடைய கர்மாக்களை செய்யறதுக்கு முற்படுவார்கள். சனி பகவான் வருஷாரம்பம் முதல் மாசி மாதம் முடிய கும்பராசியில் இருக்கிறார். மாசி மாசம் 22ஆம் தேதி மீன ராசிக்கு பயிற்சியாகி வருஷம் முடிய அதிலே சஞ்சரிக்கிறார். இந்த கும்பராசியில் இருப்பதன் பலன் என்னன்னா, மழை மத்தியமமாக இருக்கும். அரசர்களுக்கு பயமும் பயிர்களுக்கு நாசம் உண்டாகும். வைத்தியர்கள், கவிஞர்கள், பிரபுக்கள் முதலியவர்களுக்கு பயம் உண்டாகும். மாசி மாதம் 22ஆம் தேதி முதல் பங்குனி முடிய மீன ராசியில் இருப்பதன் பலன் என்னன்னா, பூமியில் பயிர்கள் நிறைவாக விளையும், பெண் குழந்தைகள் குறைவாக பிறக்கும். இந்த குரு மௌட்யம், சுக்கிர மௌட்யம்னு சொல்லுவோம். என்னன்னா, குரு அஸ்தமனத்துல இருக்கிற காலம். அதாவது இந்த வருஷம் வைகாசி மாசம் 23ஆம் தேதி மேற்க அஸ்தமனமாகி ஆனி மாதம் 22ஆம் தேதி கிழக்க உதயமாகிறார். அந்த கார்த்திகை மாசம் 2ஆம் தேதி வக்ரத்துல சஞ்சரிக்க ஆரம்பிச்சு பங்குனி 3ஆம் தேதி வரை வக்ரகதியில் வக்ர நிவர்த்தி ஆகிறார். சுக்கிர மௌட்யம்ங்கிறது என்னன்னா, வருஷ ஆரம்பத்திலிருந்து வக்ரத்திலேயே சஞ்சரிக்கிற சுக்கிர பகவான் சித்திரை 4ல வக்ர நிவர்த்தி ஆகிறார். கார்த்திகை மாசம் 27ஆம் தேதி கிழக்க அஸ்தமனமாகி தை மாசம் 28ஆம் தேதி மேற்க உதயமாகிறார்.
செவ்வாய் மூடம் என்னன்னா, இந்த வருஷம் ஐப்பசி மாசம் 22ஆம் தேதியிலிருந்து வருஷம் முடிய மேற்கே அஸ்தமனத்தில் சஞ்சரிக்கிறார். வக்ரகதி சஞ்சாரம் இந்த வருஷம் கிடையாது. இந்த சூரியன், அதாவது சித்திர மாசம் இந்த ஆருத்ரா நட்சத்திரத்துல, திருவாதிரை நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய ஆருத்ரா நட்சத்திரத்துல சூரியன் பிரவேச பலன் என்னன்னா, பயிர் விருத்தியும் விலை சரசமும் க்ஷேமமும் உண்டாகும். ஷண்மண்டல பலன், சூரியன் ஆதிக்கத்தால் பயிர்களுக்கு விருத்தி உண்டாகும். ஜேஷ்ட சுத்த பிரதமையும் புதன்கிழமையும் சேர்ந்த பலன், பயிர்கள் விருத்தி, ஜனங்களுக்கு க்ஷேமம் உண்டாகும். ஆஷாட சுத்த பஞ்சமி திங்கட்கிழமை சேர்ந்த பலன், நல்ல மழை வருஷிக்கும். ஆஷாட சுத்த தசமி சுவாதி நட்சத்திரம் சேர்ந்த பலன், வாயுவினால் மழைக்கு கெடுதி உண்டாகும். ஆஷாட பகுல ஏகாதசி ரோகிணி நட்சத்திரம் சேர்ந்த பலன், பயிர்கள் செழிப்பாக இருக்கும். தைப்பூசம் சுக்லபட்சத்தில் வருவதன் பலன், ஜனங்கள் வியாதியின்றி சுபிக்ஷமாய் இருப்பார்கள். தை அமாவாசை ஞாயிற்றுக்கிழமை சேர்ந்த பலன், துர்பிக்ஷம் உண்டாகும். இந்த வருஷம் தேசத்தில கிரகணங்கள் 4 கிரகணங்கள் ஏற்பட்டாலும் சந்திர கிரகணம் 2 மட்டுமே நமக்கு அனுஷ்டானத்துல உள்ளது. அந்த சந்திர கிரகணம் என்னைக்கு முதல் சந்திர கிரகணமானது ஆவணி மாதம் 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு முழு சந்திர கிரகணம் ஏற்படுறது. இந்த கிரகணமானது இரவு 9:57க்கு தொடங்கி 1:26க்கு நிவர்த்தியானது. கிரகண மத்தியமம் இரவு 11:41. இந்த ராகு கிரஸ்தமானது கிழக்கில் பிடித்து மேற்கே விடுகிறது. சதய நட்சத்திரத்துல பிடித்து பூரட்டாதி நட்சத்திரத்துல விடுறது. இந்த கிரகணம் தெரியும் நேரம் மொத்தம் 3 மணி நேரம் 29 நிமிடம். பகல் 12 மணிக்கு முன்னாடி போஜனம் செய்து அன்னைக்கு இந்த போஜனத்தை பூர்த்தி பண்ணிடணும். அதுக்கப்புறம் கிரகணம் விட்டதுக்கு அப்புறம் மறுநாள் கார்த்தால ஸ்நானம் பண்ணிட்டு ஆகாரம் பண்ணணும். அவிட்டம், சதயம், பூரட்டாதி, திருவாதிரை, சுவாதி நட்சத்திரக்காரர்கள் கிரகண சாந்தி செய்து கொள்ள வேண்டும். இரண்டாவது சந்திர கிரகணம் மாசி மாதம் 19ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை 3/3/2026 அன்று கிரஸ்தோதய சந்திர கிரகணமாக தெரிகிறது. இந்த சந்திர கிரகணம் பகல் 3:20க்கு தொடங்கி 6:47க்கு நிவர்த்தியானது. கிரகண மத்தியமம் 5/3. இந்த கேது கிரஸ்தம் இது. இந்த கேது கிரஸ்தம் ஈசான்யத்துல பிடித்து வாயு பாகத்துல விடுறது. பூர நட்சத்திரத்துல கிரகணம் பிடிச்சு பூர நட்சத்திரத்துல கிரகணம் நிகழ்றது. இந்த கிரகணம் தெரியும் நேரம் நம்ம இந்தியாவுல சந்திரன் உதிக்கிறது எப்போ அப்படின்னா 6 மணி 26 நிமிடத்துக்கு தான் சந்திரோதயம் அன்னைக்கு. அந்த நேரத்துல பிடிச்சு 6:47க்கு நிவர்த்தி ஆறுது. அன்னைக்கு கார்த்தால 9 மணிக்கு முன்னாடி போஜனம் செஞ்சிடணும். மகம், பூரம், உத்தரம், பரணி, பூராட நட்சத்திரக்காரர்கள் கிரகண சாந்தி செய்து கொள்ள வேண்டும்.
இவ்வாண்டு நவதானியங்கள் நன்கு பலிதமாகும். அத்தியாவசிய பொருட்கள் வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யும் நிலை ஏற்படும். இந்த ஆண்டு அளவுக்கு அதிகமாக மழை பொழிந்து அளவுக்கு அதிகமாக மழை பொழிந்தாலும் தண்ணீர் தட்டுப்பாடு சற்று ஏற்படும். ஏலக்காய், லவங்கம், பச்சை கற்பூரம் போன்ற வாசன திரவியங்கள் விலை உச்சத்தை தொடும். அணு ஆயுத உற்பத்தி அதிகரிக்கும். இந்த ஆண்டு வடகிழக்கு மற்றும் தென்மேற்கு பருவமழை பலமாக இடி மின்னலுடன் நீலமேகமும் உற்பத்தியாகி அதிக மழையை தரக்கூடும். ஜனங்களுக்கு இரத்த சம்பந்தமான வியாதிகள் உண்டாகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. இதுக்கு பரிகாரம் என்னன்னா, ஞாயிற்றுக்கிழமைகள்ல சரபேஸ்வரரை தரிசனம் பண்ணி அவருக்கு அர்ச்சனை செய்து சுண்டல் நைவேத்தியம் செய்து விநியோகம் பண்ணணும். நல்லெண்ணெய் விளக்கேத்தி இந்த சரபேஸ்வரரை வழிபடணும். செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகள்ல துர்க்கை அம்மனை வழிபட்டு நெய் தீபம் ஏற்றி வர இந்த பலன்கள் யாருக்கு யாருக்கு கொஞ்சம் குறைவான அந்த மத்தியமமான பலன் இருக்கோ அவங்கெல்லாம் நல்ல பலனை அடையலாம். மேல இந்த வருஷத்தினுடைய மகர சங்கராந்தியானது மகர சங்கராந்தி தேவதை அப்படிங்கிற அந்த மந்தாகினி அப்படிங்கிற அந்த நாமதேயத்தோட இங்க ஏற்படுறது. அந்த மந்தாகினி அப்படிங்கிற மகர சங்கராந்தி தேவதை ஸ்திரீ புருஷ ரூபமாக 2 முகம், 3 கண், 4 வாய், சிகப்பு தந்தம், நீண்ட நாக்கு, தொங்குகிற புருவம், நீண்ட காது, 8 கை, 2 கால், செம்பட்டை முடி, அதோட விகாரமான கருப்பு சரீரத்தினுடைய 12 யோஜனை பருமனும் 100 யோஜனை உயரமும் கொண்ட கோர ரூபத்துடன் வருவாள். இந்த மந்தாகினி அப்படிங்கிற தெய்வத்தை கரும்பு சாற்றுல ஸ்நானம் பண்ணி சிகப்பு வஸ்திரம் தரித்து வெள்ளி பாத்திரத்துல பாயசம் அன்னம் குடித்து குங்குமம் பூசிக்கொண்டு முத்து குடையுடன் வைடூரிய ஆபரணம் அணிந்து சிறு செண்பகப்பூ சூடி கட்கம் ஆயுதமேந்தி குரோத முகத்துடன் கிழக்கு திசை நோக்கி புலி வாகனத்தில் புதன்கிழமை மாலை வேளையில் கிருஷ்ணபக்ஷ ஏகாதசி திதியில் அனுஷ நட்சத்திரத்தில் பாலவ கரணத்தில் விருச்சிக ராசியில் கடக லக்னத்தில் பிரவேசிக்கிறாள். நாம பலன் விப்ரர்கள் சௌக்கியம், ஸ்நான பலன் பித்தம் அதிகம், வஸ்திர பலன் கணிதர்களுக்கு பீடை, ஆபரண பலன் கலகம் ரோக பயம், வார பலன் 4ஆம் வருணத்தாருக்கு பீடை, நட்சத்திர பலன் நன்மை, ஆயுத பலன் யுத்த பயம், போஜன பலன் வியாதி உண்டாகும், புஷ்ப பலன் விப்ரர்கள் சௌக்கியம், திக்கு பலன் சம்பத்து உண்டாகும்.
ஸ்வஸ்தி ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம், உத்தராயண புண்ணியகாலம், வசந்த ருது, சித்திர மாசம் 1ஆம் தேதி திங்கட்கிழமை, சைத்திர பகுள பிரதமை 5/6, சுவாதி நட்சத்திரம் 43 நாழிகை 47 வினாழிகை, வஜ்ரகரணம் 39 நாழிகை 49 வினாழிகை, வஜ்ர நாமயோகம் 39 வினாழிகை 49 வினாழிகை, 39 நாழிகை 49 வினாழிகை, கௌலவ கரணம் 5 நாழிகை 6 வினாழிகை, தியாஜ்யம் 59 13, விருத்தியர்க்கம் தமிழ் வருட பிறப்பு, சைத்திர விஷு புண்ணியகாலம் பஞ்சாங்க வடனம், சித்திர மாசம் 2ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை த்விதீய 10 நாழிகை 4 வினாழிகை, விசாக நட்சத்திரம் 49 நாழிகை 58 வினாழிகை, சித்தி நாம யோகம் 41 நாழிகை 5 வினாழிகை, கரஜை கரணம் 10 நாழிகை 4 வினாழிகை, சேஷ தியாஜ்யம் 3 நாழிகை 13 வினாழிகை, விருச்சிக சந்திரன் 33 25. தித்யாஸ்ரேயமவாப்னோதி வாராது ஆயுஷ்யவர்தனம், நக்ஷத்ராத் ஹரதே பாபம் யோகான் ரோக நிவாரணம், கரணாத் காரிய சித்திஷ்ச பஞ்சாங்க பலமுத்தமம், ஏததே ஸ்ரவணான் முக்தி கங்கா ஸ்நான பலம் லபேது. அதாவது இந்த பஞ்சாங்கம் அப்படிங்கிறத நம்ம ஒரு முகூர்த்தம் பண்றோம், ஒரு நல்ல விஷயம் பண்றோம் அப்படின்னா பஞ்சாங்கத்தை பார்த்து பண்ணினோம்னா என்ன பலன் அப்படின்னா, திதியை அனுசரிச்சு ஒரு காரியம் பண்ணினோம்னா ஸ்ரேயஸ் உண்டாகும். வாரம் அப்படிங்கிற இந்த திங்கள் செவ்வாய்ங்கிற கிழமைய, அந்த கிழமையை உத்தேசிச்சு கிழமையை வந்து நமக்கு பலனை கொடுக்கணும்னா அது என்ன கொடுக்கும் அப்படின்னா ஆயுள் விருத்தியை கொடுக்கும். வாராது ஆயுஷ வர்தனம். நட்சத்திரத்தை பொறுத்து நம்ம ஒரு காரியத்தை செய்யறோம் அப்படின்னா பாவம் விலகும். நட்சத்திராது ஹரதே பாபம். யோகான் ரோக நிவாரணம். யோகத்தை எந்த ஒரு விஷயத்தை நம்ம யோகத்தை கணக்கு பண்ணி பண்றோமோ அந்த விஷயம்னா ரோகம், அதாவது வியாதி நிவர்த்தி ஆகும். கரணம் அப்படிங்கிறத பார்த்து செஞ்சோம் அப்படின்னா காரிய சித்தி ஆகும். அதனால இந்த வருஷம் இங்க வந்து இந்த பஞ்சாங்க படலத்தை யார் யார் கேட்டாலோ அவளுக்கெல்லாம் என்ன பலன் அப்படின்னா, அதுவும் இந்த ஸ்லோகத்திலே சொல்லப்பட்டிருக்கு. அதாவது வருஷப்பிறப்பு தினத்துல திதி வார நட்சத்திரங்களை கேட்பவர்கள் சுகத்தையும் அளவற்ற புகழையும் செல்வத்தையும் அடைவர் அப்படின்னு அந்த தேவதையின் பலனோடையே சேர்ந்து அந்த பலனும் சொல்லப்படுறது. அதனால இங்க வந்து இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னா, இந்த வருஷமான இந்த சஷ்டி, அதாவது குருமகா சன்னிதானத்தினுடைய ஜென்ம வருஷமான இந்த விசுவாவசு வருஷத்துல எல்லாருக்கும் பரம சௌக்கியத்தையும் சொக்கநாத பெருமானுடைய திருவருளையும் ஸ்ரீ ஸ்ரீ குருமகா சன்னிதானம் அவர்களின் குருவருளையும் பெற்று இந்த வருஷம் எல்லாரும் நோயற்ற வாழ்வுடனும் குறைவற்ற செல்வத்துடனும் இருந்து எல்லாரும் பல சௌக்கியங்களை அடையுமாறு எல்லாம் வல்ல பரமேஸ்வரனை பிரார்த்தனை பண்ணுவோம். ஹரணம பார்வதி பதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி.
भवद्भ्यो नमः। सत्यमन्त्रार्थः सत्या सबला सत्यति भवन्तः महान्तः अनुगृह्णन्तु। देवदेवस्य महादेवस्य श्रीज्ञानपुरीश्वरस्य परिपूर्ण अनुग्रहेण इदानीम् अनुष्ठीयमान नूतन पञ्चाङ्ग पठन श्रवण कर्मणः सर्वं यथोक्तं यथा शास्त्रानुष्ठितं भूयादिति भवन्तो महान्तो अनुगृह्णन्तु। अनेन पञ्चाङ्ग पठन श्रवण कर्मणा भगवान् श्री ज्ञानपुरीश्वरः सुप्रीतो वरदो भूत्वा पुनर्वसुनक्षत्रे मिथुनरासौ जातस्य श्रीश्री परमाचार्य गुरुमहासन्निधानस्य चिन्तित मनोरथाभीष्ट सिद्धिं भूयादिति भवन्तो महान्तो अनुगृह्णन्तु। नूतन पञ्चाङ्ग पठन श्रवण लग्नापीठित आदित्यादीनां नवानां ग्रहाणाम् आनुकूल्यं भूयादिति भवन्तो महान्तो अनुगृह्णन्तु। सर्वे जनाः सुखिनो भवन्तु। अयं धर्मः उत्तरोत्तराभिवृद्धिरस्तु। उत्तरे कर्मणि निर्विघ्नमस्तु। सर्वं श्री ज्ञानपुरीश्वरार्पणमस्तु।
வான்முகில் வளாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாது உயிர்கள் வாழ்க நான் மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகுள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். நம பார்வதி.
ஏஞ்சிங்க ஏஞ்சி கொஞ்சம்
सङ्ग्रहन्येष्यायते इमां जनतागुं सङ्गृह्णामीति पादसाहस्रेण धना भवति। पादसमासाः संवत्सरमेवावरुन्धे पौञ्ची भवति। ऊर्ध्वै मुञ्चाः ऊर्ध्वमेवावरुन्धे। चित्रा नक्षत्रं भवति। चित्रं वा एतत्कर्म यदस्वमेधः समृद्ध्यै।
பஞ்சாங்கம் பஞ்சாங்கம் பஞ்சாங்கம்.
பஞ்சாங்கம்.
அவங்க மட்டும் பிடிச்சிங்க.
பழத்தட்டு எடுத்துருங்க, அப்படி எடுத்துருங்க. அந்த வெள்ளைத்தட்டு.
नमो नमस्ते जगदीश्वराय कारुण्यरूपाय कृपाकराय अपार संसार निवारकाय श्री सुधागणेशाय नमः शिवाय। गजेन्द्रधर्मां वरदारिणे च
गङ्गाधराय अमृतविक्रमाय अवस्तिमालेन्द्रकृशानुजुग्मले गणेशाय नमः शिवाय। पीयूषलिङ्गाय वृषाधिपाय विराट्टहासाय सुरेश्वराय अभिरामिनाथाय मृत्युञ्जयाय सुधागणेशाय नमः शिवाय।
சார், அதை அப்படியே தட்டு வாங்கிங்க சார்.
கையில் கொடு, கையில் கொடுத்து.
பத்து.
கையில் மட்டும் வைங்க. கையில் மட்டும் வைங்க.
இப்போ.
அதுக்கு தான் அந்த வெத்தலை பாக்கு தெரியணும்னு.
கையில் மட்டும் வைங்க சார்.
போதும்.
ஐயோ, நீங்களே சர்டிஃபிகேட் பெரிய விஷயம். கரெக்டாக இருக்கும். அது ஃப்ரேம்.